இப்போது நான் நம்மளுடைய தமிழக மக்கள் அனைவர் சார்பாகவும் நம்மளுடைய நம்ம ஏ ஒன் டிவி சார்பாக நேற்று நடைபெற்ற இந்த விமான விபத்துக்கு நம்மளுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை, வருத்தங்களை பதிவு செஞ்சுக்கிறேன் இதன் மூலமாக. ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னாக்க, நான் வந்துட்டு ஒரு இதை வந்து பேசி இன்றைக்கி அனுதாபங்களை போடணும், போட்டு இந்த சோசியல் மீடியாவில் எனக்கு ஒரு வியூஸ் வாங்கணும், ஒரு இது பண்ணணுன்றதுக்காக இப்போ நான் இந்த பதிவை போடலை. தயவு செஞ்சு அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே. இப்போ நான் இந்த பதிவு போடுறதுக்கான காரணம் என்னன்னாக்க, நான் இப்போது சோசியல் மீடியாவில் ஒரு இது பார்த்தேன். சேரன் அகாடமி அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டா பிரபலம் யூடியூபர் சேரன் அகாடமி, நல்லா கவனிங்க. ஸோ அவர் வந்து இன்னைக்கு வந்துட்டு இந்த நேற்று நடைபெற்ற இந்த விமான விபத்து அதை வச்சு இன்னைக்கு அவருடைய பேஜில் இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவர் வந்து நல்ல டேலண்டட், திறமையான பர்சன். எனக்கு வந்து என்னென்னா அவரோட வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது. ஆக்சுவலி என்னோட சன் வந்து இப்போ ஈவினிங் நான் வீட்டுக்கு வந்தப்போ காமிச்சான், இந்த மாதிரி நேற்றுக்கு நடந்த விமான விபத்தை பற்றி சொல்லியிருக்காரு பாருங்கப்பான்னு. அந்த சேரன் அகாடமி அவர் என்னன்னாக்கா அந்த மெசேஜ் வந்து ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு மெசேஜ். அந்த விமானம் வந்து போயிங் நிறுவனத்துலேருந்து வாங்கும் போதே வந்துட்டு some technical issues, technical error இருந்த விமானத்தை வாங்கின மாதிரி அவர் அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. அந்த அந்த விமானம் வாங்கின விமானம் வந்துட்டு பப்ளிக் யூசேஜுக்கு நம்மளுடைய இதுக்கு வரும்போது அந்த பப்ளிக் யூசேஜுக்கு அந்த விமானத்தை குவாலிட்டி செக் பண்ணி ஆத்தரைஸ் பண்ணது நம்மளுடைய கவர்மெண்ட்டு. ஸோ அவர் அந்த சேரன் அகாடமி அப்படிங்கிறவர் அந்த சோசியல் மீடியா பர்சன் வந்துட்டு அந்த வீடியோவில் சொல்ல வர்றது என்னன்னாக்க, அந்த நம்ம டாடா நிறுவனம் போயிங் விமானத்தை சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருந்ததை டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருந்ததோட சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அதை வந்து வாங்கிட்டாங்க சரி பண்ணாமல். அதை வந்து அதே வந்துட்டு மிஸ்டேக்கோட நம்ம கவர்மெண்ட் ஆத்தரைஸ் பண்ணி அந்த ஃப்ளைட் வந்துட்டு பப்ளிக் யூசேஜுக்கு இருந்திருக்கு. ஸோ இதில் வந்துட்டு கவர்மெண்ட்டோட மிஸ்டேக்கும் இருக்க மாதிரி அவர் சொல்லியிருக்காரு அந்த வீடியோவில். அதை வந்து அவருக்கு ஒரு டவுட் இருந்துச்சுனாக்க அந்த போயிங் விமானம் இதுக்கு முன்னாடி விற்பனை செஞ்சு ஏற்பட்ட விபத்துகளை பற்றின ஒரு ஸ்டேட்டஸ்லாம் கூட அவர் வச்சிருந்திருக்காரு. அவர் சொல்ல வர கருத்து இதுதானா, அதை நார்மலாக சொல்லலாம். ஆனால் அதை வந்து அவர் சொன்ன விதம் என்னன்னாக்க, ஒரு ஃபன்னாக காமெடியாக அவரோட ஸ்டைலில் நேற்று நடந்த விபத்தில் இழக்கக்கூடாத பேரிழப்புகள் ஏற்பட்ட அந்த ஒரு விபத்து, தாங்க முடியாத துக்கம், எல்லாரும் பதறி போய் இருக்கிற வேலையில் இவர் வந்து இவரோட சோசியல் மீடியாவில் ஸ்கோர் பண்ணுறதுக்காக அதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஃபன்னாக காமெடியாக நல்ல திறமையாக சூப்பராக பண்ணியிருக்காரு அந்த வீடியோ. அந்த வீடியோ பண்ணியிருக்காரு. அதை வந்து அவருடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸ், அவருடைய சப்ஸ்கிரைபர்ஸே வந்துட்டு அவருக்கு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க போல், என்ன சார் நீங்கள் இன்றைக்கி போய் இப்படி போட்டிருக்கீங்களே, இப்படி பண்ணலாமா, கொஞ்சம் பொறுத்து போட்டிருக்கலாம்ல இன்றைக்கி அந்த வீடியோ போடாமல். அதுக்கு அவர் ரிப்ளை ஒரு வீடியோ வந்து இப்போ ஈவினிங் போட்டிருக்காரு, இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோ.
அந்த கமெண்ட் பண்ணவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இவர் ரிப்ளை பண்ணுறாரு, நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு முட்டு கொடுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் வந்துட்டு தப்பு யார் பண்ணாலும் அதை சொல்லணும் தானே அப்படின்னு சொல்கிறாரு. அது ரொம்ப ரொம்ப நியாயம். யார் தப்பு பண்ணாலும் அதை கேட்கணும். அதுக்குன்னு வந்துட்டு அந்த வே ஆஃப் அப்ரோச் இருக்குது. அவர் வந்து இன்றைக்கி அந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் அந்த ஃபன்னாக காமெடியாக இதை கூட வந்து ஒரு ஸ்கோரிங் மெத்தடாக ஒரு ரொம்ப ஒரு இது வருத்தமான சூழ்நிலையில் இருக்கும்போது அதை வந்துட்டு அவர் இவ்வளோ ஃபன்னாக சொல்லியிருக்க தேவையில்லை. அந்த மெசேஜ் வந்துட்டு கவனிக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருந்துச்சுனாக்க அதை வந்துட்டு ஒரு வந்து இன்றைக்கி இப்போ சொன்னது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த ஒரு வீடியோ போட்டதில் அவங்கள்ட்ட வந்து ரொம்ப கோபமாக வந்துட்டு ஒன்றும் பிடுங்க முடியாது அப்படிங்கிறத அப்படியே ச சைலண்ட் பண்ணி சொல்கிறாரு. அந்த வீடியோ எண்டில் எல்லாம் பொட்டியை சாத்திட்டு போங்கன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு மெச்சூர்டாக ஒரு SOCiAL MEDIA person, ஒரு சமூக பொறுப்பு, சமூக அக்கறை, சமூக நல்லெண்ணத்தோடு இருக்கவர் பேசலாமா? கமெண்ட்ல போடுறவங்க வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு உங்களை மரியாதை குறைவாக அசிங்கமாக பேசுகிறாங்கன்னா நீங்கள் ரிப்ளை வந்துட்டு அவங்கள வாடா போடா அவனே இவனே பொட்டியை சாத்திட்டு போ ஒரு டீசன்சி இல்லாமல் பேசலாமா? நீங்கள் சொல்கிறீங்க டாக்டர் அப்துல் கலாம் ஐயா வந்துட்டு அவர் வந்துட்டு இருந்த காலேஜில் ஸ்டூடெண்ட்டாக படித்தேன், நான் வந்துட்டு அந்த உடனே வந்துட்டு நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரு, நான் ஒரு ப்ரொஃபஸராக இருந்தேன், எனக்கு வந்துட்டு எல்லா நாலேஜும் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே படிப்பு அது இதெல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. ஸோ அப்துல் கலாம் ஐயாவுனுடைய காலேஜில் படித்தேன், அவங்க கூட ஒர்க் பண்ணவங்க, அவர் கூட ப பயணித்தவங்களை கிட்ட நான் ஸ்டூடெண்ட்டாக படித்தேன் அப்படின்னா இவ்வளோ ஒரு இந்த மாதிரி அநாகரிகமான வார்த்தைகள் பேசக்கூடாது பொதுவெளியில். அதை நீங்கள் கற்றுக்கோங்க. கமெண்ட்ஸில் வர்றவங்க ஆயிரம் பேசலாம், அதுக்காக நீங்களும் வந்துட்டு பதிலாக வந்துட்டு ஒரு அந்த ஒரு சமூக பொறுப்பு இல்லாமல் ஒரு அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகம் வந்து நியாயமானது. ஆனால் அதை வந்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸில் உங்களுடைய ஃபாலோவர் சொன்ன மாதிரி இன்றைக்கே நீங்கள் வந்துட்டு கேட்கணுமா? அப்படியே கேட்கணும்னாலும் அரசாங்கத்திட்ட கேட்கறதுக்கு நிறையா வழிகள் இருக்குது. கவர்மெண்ட்டில் லா இருக்குது. ஒரு சமூக நல வழக்கு போடுங்க. நீங்கள் நீங்கள் படித்த ஒரு இன்ஜினியர் ப்ரொஃபஸர் தானே, ஒரு சமூக நல வழக்கு போடுங்க. இன்றைக்கி இந்த நடந்த ஆக்சிடெண்ட்டில் நீட் என்ன கிளாரிட்டி, இதனுடைய இந்த ஃப்ளைட்டினுடைய க பர்ச்ச பர்ச்சேஸ் பண்ணும்போது கரெக்டான குவாலிட்டி வந்து செக் பண்ணப்பட்டுச்சா, இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்ஸ் இருந்துச்சா, இதை வந்துட்டு கரெக்டாக கவர்மெண்ட்லேருந்து ஆத்தரைஸ் பண்ணாங்களா, பப்ளிக் யூஸ்க்கு கரெக்டான சர்டிஃபைட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத. ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு நம்மளுடைய என்னுடைய இந்த இந்த சமூக வலைதளத்தில் நம்ம ஏ ஒன் டிவியினுடைய தாரக மந்திரமே சமூக பொறுப்பு, சமூக அக்கறை, சமூக நல்லெண்ணத்துடன் செயல்படுவோம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அது கூட நான் பேசும்போது இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், சிறு சிறு அஜாக்கிரதை, சிறு சிறு கவனக்குறைவு கூட மிகப்பெரிய விளைவுகளை, மிகப்பெரிய பேர் இழப்புகளை, பாதிப்புகளை தாங்க முடியாத, சரி செய்ய முடியாத இழப்புகளை ஏற்படுத்தும். ஆகவே நம்ம வந்துட்டு ரொம்ப ரொம்ப கவனத்தோடும் சிறு சிறு அஜாக்கிரதை கூட இல்லாமல் கவனத்தோடு செயல்படணும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி இந்த விமான விபத்து ஏற்பட்டது எதனால் அப்படிங்கிறது இன்னும் வந்துட்டு சரியாக வந்துட்டு யாரும் இது பண்ணலை. அந்த சூழ்நிலையில் நம்ம இன்றைக்கி அதை வந்துட்டு சோசியல் மீடியாவில் நம்ம வந்து ஒரு வியூஸ்க்காகவோ அதுக்காகவோ கமெண்ட்ஸ்க்காகவோ வந்துட்டு அதை வந்து அப்படி ஒரு ஃபன்னாக காமெடியாக யூஸ் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் நீங்கள் நீங்கள் அவரோட பேஜை போய் செக் பண்ணி பாருங்கள். சேரன் அகாடமி அப்படிங்கிறது இன்ஸ்டா அண்ட் யூடியூப் ரெண்டுலேயுமே இருக்கார். இதை நீங்கள் போய் பார்க்குறனால அவருக்கு என்ன வியூஸ் தான் அதிகமாகும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அவருக்கு அதிகமாக வியூஸ் ஆகுமே அப்படின்னு அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. நீங்கள் பாருங்கள், அவர் சொல்லியிருக்கிற ரெண்டு வீடியோவுமே அவர் சொன்ன கண்டென்ட்டு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்துட்டு அந்த ஃப்ளைட்டு வாங்கும்போதே அந்த குறை இருந்துச்சா, அந்த போயிங் விமானம் இதுக்கு முன்னாடி வேறு விபத்துகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு கூட வேற வந்து கோர்ட் ஆர்கியூமெண்ட்ஸ் அது இதெல்லாம் அவரோட பேஜ்லேயே ஸ்டேட்டஸ் வச்சுருந்தார், நான் பார்த்தேன். ஸோ இப்போ அதை வந்துட்டு எப்படி டேக் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்துட்டு நான் வந்து இப்போ உங்களுக்கு இந்த மெசேஜை சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு பெரிய வந்துட்டு ஒரு தாங்க முடியாத பேரிழப்பு, ஒரு விபத்து நடைபெற்றிருக்கு. அதை இன்னைக்கு இன்ஸ்டண்ட்டாக இன்னைக்கு போட்டு அதுலேருந்து ஒரு ஆதாயம் தேடணும் அப்படிங்கிறத பண்ணக்கூடாது. அதே போல் இந்த விபத்தில் வந்துட்டு அரசியல் இதை வச்சு வந்துட்டு நம்ம யாராவது வந்துட்டு ஸ்கோர் பண்ணுறதுக்கு எதுவுமே நினைக்கக்கூடாது. தயவு செஞ்சு மக்களே, நம்ம வந்துட்டு சமூக பொறுப்பு மற்றும் சமூக அக்கறை, சமூக நல்லெண்ணத்துடன் செயல்படுவோம் அப்படின்னு வேண்டி விரும்பி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த விபத்தில் இறந்த மக்கள் அனைவருக்கும் நம்ம ஏ ஒன் டிவி சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். ஒருத்தர் வந்துட்டு தைரியமாக குதிச்சு, அப்பா வெடிச்சு சாவறதுக்கு பதிலாக எப்படியாவது குதிச்சு தப்பிச்சிடலாம், குதிச்சு செத்தாலும் பரவாயில்ல குதிச்சு இன்னைக்கு மீண்டு உயிரோடு இருக்காரு. இறைவன் அருளால் அவருக்கும் நம்மளுடைய அவருடைய தைரியத்தை ப நம்மளுடைய நினச்சி நம்ம பெருமைப்பட்டுக்குவோம், பாராட்டுவோம். ஸோ அதே போல் மீண்டும் எல்லாருமே காப்பாற்றிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஸோ இந்த நேரத்தில் நம்மளுடைய இந்திய அரசாங்கமே பதறி போய் இருக்குது. உலக நாடுகள்லேருந்து எல்லாருமே வந்து அனுதாபங்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ வந்துட்டு இது மாதிரி ஏற்படக்கூடிய விஷயங்களை சற்று சோசியல் மீடியா பர்சன்ஸ் எல்லாரும் பொறுப்போடு செயல்படணும். இதில் இந்த மாதிரியான நேரத்தில் வந்து நம்மளுடைய ஸ்கோரிங் எதிர்பார்க்கக்கூடாது. நான் வந்து இந்த சோசியல் மீடியாவுக்குள்ளார வந்து ஒரு இரு மாதங்கள் தான், சில மாதங்கள் தான் ஆகுது, ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தான் ஆகுது. எனக்கு நான் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னாக்கா சும்மா காமனாக திருவிழா வீடியோ, ஜாலியாக அந்த மாதிரி ஏதாவது ஒரு கடை வீடியோ தான் போட்டுட்ருப்பேன். நான் இன்றைக்கி வந்துட்டு இந்த மெசேஜை பார்த்தோன்னே இதில் கூட இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு தோணுச்சு. அதான் ஒரு விஷயம். இதில் நான் கூறினதில் ஏதாவது வந்துட்டு சஜஷன்ஸ் க கருத்துக்கள் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரி பண்ணிக்கிறேன். நான் சொன்னதில் ஏதாவது தவறான கருத்துக்கள் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரி பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு முறை நேற்று ஏற்பட்ட அந்த விமான விபத்தில் இறந்த குடும்பங்களுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த வருத்தங்களை பதிவு செஞ்சுக்குவோம். இந்த நேரத்தில் இன்னொரு மிக முக்கியமான வேண்டுகோள், கும்பமேளாவாக இருக்கட்டும், பெரிய பெரிய ஃபங்க்ஷன்ஸ், கோவில் திருவிழா, சினிமா படம் ஓப்பனிங், எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப கும்பலான இடத்துக்கு உங்களால் சமாளிக்க முடியாததுக்கு தயவு செஞ்சு ட்ராவல் பண்ணாதீங்க. பெண்கள், குழந்தைகள் இவங்க எல்லாருமே தவிர்த்துருங்க. ரொம்ப தேவையில்லாமல் அங்கே போய் அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி உன் உயிரை கொடுத்து கொண்டாடி என்ன பண்ண போகிறோம்? தயவு செஞ்சு பொறுப்போடு இருங்க. பெங்களூரில் மிகப்பெரிய ஒரு அந்த ஒரு விபத்து, அதை வந்து என்னன்னே சொல்லணும்னாக்கா இந்த மாதிரி வந்து அது வந்து தேவையில்லாத ஒரு விபத்து. ஒரு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பெரும் கும்பல் கூடுற இடத்துல அவ்வளோ பேர் போய் சேர்ந்து தேவையில்லாமல் அது ஏற்பட்ட ஒரு விபத்து, தேவையில்லாத உயிரிழப்பு. இன்னும் சொல்லணும்னாக்க வேணும்னே போய் ஏற்படுத்திக்கிட்ட விபத்துன்னு கூட சொல்லலாம். தானாக போய் ஆப்பில் உக்காந்துக்கிட்டோன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நானாக போய் ஆப்பில் உக்காந்துக்கிட்டேன்னு சொல்லி தேடி தேடி அந்த மாதிரியான ஒரு விபத்துன்னு சொல்லலாம். அந்த பெங்களூரில் கிரிக்கெட் கொண்டாடுறதுக்காக நடந்த விபத்தை பார்த்துக்கோங்க உங்களை நீங்களே. நன்றி, வணக்கம் மக்களே.